எனக்கு தெரிஞ்ச நண்பா, ஜேசிபி லோடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டில் லோடு போட்டவர் நம்ம தலைவர் மட்டும்தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொட்டு மண்ணு தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பின்னாடி பக்கெட்லேயே தான் அள்ளி அள்ளி போடுவாங்க. ஹைலைட்டே நம்ம ஆள் தான். சும்மா கிருட்டு கிருட்டுன்னு முன்னாடி பக்கெட்டில் வாரி வாரி தள்ளிடுறாரு குப்பு குப்புன்னு. பாருங்க, நீட்டாக அப்படியே வலிச்சு அள்ளிட்டார். கொட்டு மண் வயல் மட்டும் புல்லு தெரிகிற வரலையும், புல்லுக்கு கீழேயும் சுரண்டல, புல்லுக்கு மேலேயும் விடலை. நீட்டாக அப்படியே ஜம்முன்னு நிறையிட்டார் பாருங்க. நம்ம வண்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு வந்தோம். Tech plus five eighty five ஐம்பது ஹெச்பி நண்பா. இந்த இடத்துல அள்ளி இப்படியே கீழே தான் நண்பா கொட்டுறது. ஜேசிபி தான் சட்டில் ஷிஃப்ட்டு தான் அடிச்சா டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருக்குது. கிளர்ச்சி அழுத்துற வேலையே கிடையாது நண்பா. அப்படியே ஸ்மூத்தாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் லோடெல்லாம் வச்சு நப்பு நப்புன்னு நப்பி எறிஞ்சிடுறாரு குப்புன்னு. அவ்வளோதான் நம்பிருச்சு. பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி போடையில் ஏதாவது கல் கில்லு இருந்து வந்து டீ போல பட்டுன்னு அடிச்சுது. அப்போ தான் சொல்லி வாய மூடுனேன். அடிச்சுது அவ்வளோதான், வாய்தா முடியுது. நம்மளாம் எடுத்தால் செகண்டு கீர் தான் நண்பா. ரேஸ் கூட வைக்கிறதில்ல, செகண்டில் போட்டு விட்டா சும்மா சல்லுன்னு போய் இழுத்துக்கிட்டு வந்துடுது மாடு மாதிரி. டோர்லாம் போடலன்னு வச்சுக்கோங்களேன், டோர் போடாத பக்கத்தால் தானே கொட்டுறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா டோர் போடாத போடாத அப்படியே கொண்டாத கொண்டாத கொட்டிடுறது. இது என்ன ஒரு கடுப்பான விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தூக்கணும்னா பொட்டி மட்டும் எந்திரிச்சா பரவாயில்ல. ஆ இப்போ தான் எந்திரிக்குதப்பா. இது கேட்டால் வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ கேட்டால் வந்து பொட்டிக்கு போகிற மாதிரி. அப்பா ஆயில் பாருங்க, அந்த இடத்துல ஸ்லிப்பாக லீக் ஆகுது. ஸ்லிப் ஆகுது ஸ்லிப் ஆகுதுன்னே வருது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து வேறு கொட்டணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொட்டி தூக்கில யாருமே எண்டு பண்ணக்கூடாது. அந்த பம்பை எண்டு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் சீக்கிரம் ஓரியும் போயிடும் நண்பா. ஒரு நட கொட்டி முடிச்சாச்சு. இது ஏழாவது நடன்னு நினைக்கிறேன் நண்பா. ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது நட. ஜேசிபிக்காரண்ணே பக்கெட்டோட தூக்கிட்டு நிற்கிறாரு. ஓகே, இங்கே பாருங்க பக்கெட்டில் மண் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன் ஓ வண்டி நேர் பண்ணுறாரு. இன்னும் கொஞ்சம் அந்தர தள்ளி வந்திருக்கணும். போன நடையில வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்தேன். இந்த டைமு தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துட்டேன். எனக்கு ஜேசிபி ஓட்டணும்னு சொல்லி ஆசை நண்பா. எனக்கு யார் ஜேசிபி ஓட்ட கற்று தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கற்றுக்கிறோமோ இல்லையோ, நான் கற்று தரேன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும், அதனால கேட்குறேன். ஜேசிபி போட போகிறதில்ல, இருந்தாலும் சரி கற்று வச்சுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை மட்டும் கற்று வச்சுக்கிறது தப்பு. எல்லா வேலையுமே கற்று வச்சுக்கணும் நண்பா. ஏன்னா அப்போ தான் ஒரு வேலை இல்லைனாலும் இன்னொரு வேலை கை கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பின்னாடி பக்கெட்டு வேலை செய்கிறத விட இந்த மாதிரி முன்னாடி பக்கெட்டு வேலை செய்கிறதுல, அதுவும் ஜேசிபி ஓட்டி முன்னாடி பக்கெட்டு வேலை செய்யணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. எதனாலன்னு சொல்லி சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, கிளர்ச்சி இல்லை, கிளர்ச்சி ஆக்சிலேட்டரா, ஆ கிளர்ச்சி தான் இல்லை, பிரேக்கு ஆக்சிலேட்ரு, கையில் ஷட்டில் ஷிஃப்ட்டு, அந்தரால இது அப்படியே ஸ்மூத்தாக நீட்டமாக காடு மட்டமாக நிறைய வருது. இப்போ இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிராக்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டரில் வந்து மண் தள்ளுவோம். காட்டுக்கு மூளைக்கு மண் தள்ளுறதோ இல்லை வயலுக்கு கொஞ்சம் மட்டமாக இல்லைன்னா மட்டம் தட்டி விட்றதோ இந்த வேலையெல்லாம் செய்வேன். இப்போ வந்து பெரிய வண்டிக்கு போகிறதுனால அந்த வேலையெல்லாம் செய்கிறதில்ல நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே மட்டமாக ஈவனாக இருக்கணும். இப்போ ஒரு இடத்துக்கு மண் தள்ளுறோம், இப்போ அந்த இந்த ஜல்லியெல்லாம் கிடக்கிற இடத்துல பள்ளமாக இருக்குது, அந்த மூலையிலேருந்து இங்கே கொண்டு வந்து தள்ளணும், இல்லை இங்கேருந்து இங்கே கொண்டு வந்து தள்ளணும், அப்படி மட்டமாக இருக்கணும். எனக்கு அப்போ தான் அந்த வேலை பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த மாதிரி எனக்கு மண்ணில் வந்து மட்டம் தட்டுறதோ இந்த மாதிரி வேலை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா சட்டில் ஷிஃப்ட்டுக்கும் அப்படியே முன்னாடியும் பின்னாடியும் போகிறதுக்கும் அந்த மட்டமாக நிறவரத்துக்கும் அதனால ஜேசிபி ஓட்டணும்னு சொல்லி எனக்கு ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்களா இல்லையா, குப்புன்னு போட்டார். போலாமான்னு தெரில, இன்னும் ஏதாவது அல்றாரா என்னமோ தெரில நண்பா. இந்த மாதிரி அள்ளுறதுக்கெல்லாம் எங்கள் ஊரில் டைம் கணக்கு தான் நண்பா. முன்னாடி பைக்கிட்டில் உங்கள் பக்கம் தானே கொண்டு போய் கொட்டிட்டு வர வரலையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்கும், அதுவும் டைம் கணக்கு தான். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சும்மா சும்மா ஆஃப் பண்ணி போட முடியாது. வண்டி ஓடிக்கிட்டு இருந்தால் ரெண்டு நிமிஷத்துக்கு உண்டான டீசல் இதெல்லாம் இருக்குது. அதனாலன்னு வச்சுக்கோங்களேன். கொட்ட சொல்லிட்டாரு. இல்லை இல்லை ஆறு ஏழாவது நடை. அது ஹாரன் அடிச்சுட்டு போயிருந்தால் எனக்கு தெரியும்ல. இப்போ வந்து டொங்கின்னு ஹாரன் அடித்தா எனக்கு எப்படி தெரியும்? நான் சரி ஹாரன் அடிக்காத போயிட்டாரு, கொண்டாந்து ஒரு நடம் மறுபடியும் லோடு போட்டு விடுவார் ரோட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஏழு இதோட எட்டாவது நடம் நண்பா. நான் கொஞ்சம் ஆர்வ கோளாறு அப்படியே மறந்துடுவேன்னு வச்சுக்கோங்களேன். நிறையா இடத்துல இந்த மாதிரிலாம் குழப்பரசமான வேலையெல்லாம் பார்த்துட்டு வச்சுருக்கிறேன். எதுக்காக ரேஸ் பண்ணுறேன்னா கொஞ்சம் டக்குன்னு ஹைட்ராலிக் தூக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறையா பேர் இருக்கும், நீ எதுக்குடா இந்த மாதிரி பரவலாக கொட்டுற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க நண்பா. எதுக்காகனா இது வந்து ஜேசிபிக்கு நிறைய ஒரு டைம் வந்து குறையும். எதாக இருந்தாலும் ஜேசிபிக்காரங்கிட்ட ஒரு மூச்சு கேட்டுக்கிறது. ஜேசிபிக்காரங்க சரி நீ இழுத்தே கொட்டு, நான் நிறைய விட்டு எனக்கு வேலை இருக்குது, வேறு வேலை இருக்குது, அர்ஜென்ட் வேலை போகணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்ட்டு இந்த மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா சரி அப்படின்ட்டு குட்டானமாக கொட்டிடுவோம். நமக்கு ஒரு இடத்துல நின்று கொட்டுறதுக்கும் குட்டானமாக கொட்டுறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது நண்பா. ஒரு இடத்துல நின்று கொட்டிட்டோம்னா கொஞ்சம் வண்டி லோடு வாங்காது, இது நெவுறது தான். ஏய் வீடியோ எடுத்தோம்னாலே பொட்டி கிறுக்காம் போக்கா போகுது. போன டைமே கிட்ட வந்துட்டோம். இப்போ தான் மீட்ரு வேலை செஞ்சது, ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா தள்ளி வந்தோம்னா வந்தோம்னா தான் ஜேசிபிக்காரங்களுக்கு கொஞ்சம் வாட்டமாக அள்ளி போகிற அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருந்து இந்த இடத்துல கொண்டு போய் கொட்டுறதுக்கு எவ்வளோ நடைக்கு வாங்குவீங்க? அதாவது ஜஸ்ட் ஒரு நூறு மீட்ரு தான் இருக்கும். நூறு மீட்டருக்கு எவ்வளோ வாங்குவீங்க நடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா நூறுரூவா நடைக்கு நூறுரூவா வாங்கிடுவோம். நூறுரூவா நூற்றம்பது ரூபாக்குள்ளே. நான் எங்கள் அப்பாவாக இருந்தால் கம்மியாக சொல்லுவார், நானாக இருந்தேன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து தான் நண்பா சொல்லுவேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எப்படி சொல்கிறது, அவர் வந்து சரி போனால் போயிட்டு போகுது அப்படின்னு விட்ருவாரு. நான் வந்து அப்படி கிடையாது. என் வேலையும் தெளிவாக செஞ்சிருவேன். ரெண்டாவது என் காசும் பத்து ரூபா யார்கிட்டையும் இருக்கக்கூடாது, யார் காசும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. நூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதிலேருந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நண்பா. ஏன்னா வீட்டிலேருந்து இங்கே வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ஆட்டம் வந்தோம். ரோடு ரன்னிங் டயர் தேய்மானம், டீசலு. இப்போ இங்கேருந்து ஓ டொர் டொர்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணி செல்ஃப் மோட்ரு வந்து அஞ்சு ஒவ்வொரு நாளைக்கும் ரெண்டு டைம் போடுறோம். கொண்டு போய் கொட்டை போவையில் போட்டு வர்றோம். இந்த மாதிரி இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நடைக்கு மேலே ஓடி இருந்தால் இந்த பக்கத்தில் இருக்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எண்பது ரூபா கூட வாங்கியிருக்கோம். ஒரே இடத்துல இவ்வளோ தான். ஒரே ஒரு காடு நிறவுனாங்க. ஆ இந்த மாதிரி தான் நண்பா. இன்னும் கொஞ்சம் காடு நீளமாக இருக்கும், ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே இருக்கும். நடுவில் வேறு ஒருத்தங்க காடு, இந்த ஆள் வந்து அவங்க காடு. அதை அள்ளி இந்த காடு இந்த காடு இந்த அள்ளி அந்த ஆள் மேலே கொட்டுற மாதிரி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடைக்கு நூறுரூவா தான் வாங்கணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கே மட்டுமே ஓ அந்த ஒரே ஒரு காட்டுக்காரங்களுக்கு வண்டிக்கு நூறு நூறு நடைக்கு மேலே ஓடி இருந்தது. நூற்றி இருபதோ நூற்றி இருபதோ ஓடி இருந்தது. அஞ்சு வண்டி ஓடிச்சு. அப்படிங்கிற நம்ம நடைக்கு நூ நூறுரூவா வாங்கினோம்னாலே போதும் நண்பா, கரெக்டாக இருக்கும். அது அள்ளுனது வந்து பார்த்திங்கன்னா கிட்டாஜு தான், பெரிய கிட்டாஜு. ரெண்டு கிட்டாஜு வந்து இருந்தது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கல்லை உடச்சிக்க உடைக்க அப்படியே இன்னொன்று அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தது. அது ரெண்டே பக்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்பிடுது. நம்ம அந்த இரநூறு மீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வண்டியில் சமாளிக்கவே முடியல சீரியஸாக. ரெண்டே பக்கெட் வாரி போடுறாங்க. டோர்லாம் இல்லை இத்தனைக்கும், டோர் போடாததான் நண்பா. குப்பு குப்புன்னு ரெண்டே பக்கெட்லேயே வா போட்டாங்கன்னா ஒரு பக்கெட்டு போட்டால் இந்த திட்டில் இந்த கம்பியிலேருந்து இந்த கம்பி நம்பி போயிடுது, அந்த கம்பியிலேருந்து கொஞ்சம் தானே பிடிக்கும். அதனாலன்னு வச்சுக்கங்களேன். தலைவா டயரை கயிறை போட்டு விட்றாத சாமி, நமக்கு கருக்கன் இருக்குதுல்ல. அப்புறம் ஈ ஈன்னு போய் டப இது வேறு சிங்கிள் வீல் டபுள் வீலாக இருந்தால் பெருசாக தெரிவிக்காது நண்பா. இந்த நடைக்கு வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்திருந்ததுன்னா, இப்போ எட்டாவது நடை, பத்து நடைக்கு கீழே வந்திருந்ததுன்னா நூற்றம்பது ரூபா வாங்கியிருப்பேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடைக்கு நூறுரூவா வாங்கிடுவேன் நண்பா. ஏன்னா நம்ம சும்மா சும்மா செல்ஃப் மோட்ரு போட்டு போட்டு எடுக்கிறோம். செல்ஃப் மோட்ரு தேய்மானம் இருக்குது, ஆயில் தேய்மானம் இருக்குது. அதனாலன்னு வச்சுக்கங்களேன். பொட்டிக்கு எவ்வளவு டீசல் போகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா போச்சு போச்சு கல். ஐயோ எனக்கு வேறு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரலுமே அந்த எல்லாம் இங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பா சேனல் மாதிரி இது வரைக்குமே வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டி கிட்டி அடிபடாது. அப்படி இல்லைனால் அதை வந்து எப்படி சொல்கிறது, சைடில் கொண்டு வரணும் நண்பா. சைட்லேயே எப்படி சொல்கிறாங்கன்னா சைடில் வந்து பைப் வச்சு கொண்டு வரணும். பைப் வச்சு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு இன்ச்சு கேப் விட்டுட்டு, இந்த இதில் அஞ்சு இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒயர் லூஸ் விட்டு தூக்கி மாட்டணும். நம்மளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் ரோஸ் மேலே மாட்டாதெல்லாம் அடி வெயிலே நின்று காஞ்சி என்னைக்கோ ஒன்று வெடிக்க போகுது கிட்டீர்னு.
கல்லு கல்லு தள்ளி விட்றாது சாமி. ஏதோ அப்புறம் அரையும் குலையுமோ பொழைக்கிற பொழப்பும் போச்சு. அவர் ஹாரன் அடிக்க மாட்டார், அடிச்சிட்டார். எட்டு ஏழு எட்டு இதோட ஒம்பது மூணு நடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் போடணும், மறக்காத போட்டணும். இல்லைன்னா மூணு நடை பே அம்பேலாயிரும். ஏழாவது நடை கொட்டையில் எடுத்தேன், எட்டாவது நடையும் கொட்டிட்டேன், ஒன்பதாவது நடை இப்போ போகுது. மூணு நடைக்கு போடணும் நண்பா. என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே. ஆ நீங்கள் வந்து நாளைக்கு எவ்வளோ வாங்குவீங்க? அவ்வளோதான். அங்கே பாருங்கள் ஜேசிபி வருதா? ஜஸ்ட் ஒரு நூறு மீட்ரு தான் இருக்கும் நண்பா. எவ்வளோ நூறு மீட்டரில் இருக்கிறதுக்கு நடைக்கு எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நடை ஒன்பதாவது நடை பத்து நடைக்கு மேலே போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் நடைக்கு நூறுரூவா கணக்கு போட்டு எவ்வளோ வருதோ அவ்வளோ வாங்கிடுவேன். இருபது நடைக்கு மேலே போச்சுன்னா நடைக்கு ஒரு இருபது ரூபா பத்து ரூபா கம்மி பண்ணிடுவோம். இங்கே பாருங்க ஆயில் கசைதா. இந்த மாதிரி நமக்கு எத்தனை ஆயில் போகும். போய் போச்சுடும் கட்டை. ஓகே நண்பா, இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு பதினேழு நடம் வரும். இப்போ இதுலேயே ஒரு நாலு நடம் வரும். இந்த திட்டு மட்டும்தான் அள்ளணும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒம்பது நடம் போயிடுச்சு. இன்னும் அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அங்கே ஒரு நடம் இருக்குது, அங்கே ஒரு நாலு நடம் வரும். இப்போ பாருங்க ஏதோ வித்தியாசமாக அள்ளி போடுறாரு, பின்னாடி பக்கெட்டில் அள்ளுறாரு. இதெல்லாம் சைடு படுதான்னா ஒன்று அறுத்தெறியணும். எங்கள் அப்பா பண்ணுற வேலை இது வேற. மண் நம்ம மூஞ்சிக்கு அடிக்குமே. ம் சொன்ன மாதிரியே கப்புன்னு அடிக்குதப்பா. போக போகுது மண். வீடியோவில் தெரியுதான்னு தெரில நண்பா. ஓகே.
ஓகே நண்பா, வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். ஜேசிபி பாருங்க, அப்படியே சும்மா தக தகன்னு செல்லு குவாலிட்டி. ஜேசிபி நேரில் பார்த்தா கொஞ்சம் கிரீஸும் மண்ணுமா தான் இருக்குது. நம்ம குவாலிட்டி எப்படி சும்மா பளிச்சுன்னு தெரியுது. ஃபோர் கே சப்போர்ட்டில் சும்மாவா? நம்ம வண்டி பாருங்க. ஆ நம்ம வண்டி நல்லா தான்ப்பா இருக்குது. இருந்தாலும் ரெட்டை விட வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பளிச்சுன்னு இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், ஜாண்டியர் பச்சை கலர், அதுவும் கண்ணை பறிக்கிற அளவுக்கு ஆசை தோன்ற அளவுக்கு இருக்குது. இதுவும் பாருங்கள் ரெட்டு, மஞ்சள் கலர், இதுவும் பாருங்கள் தரமாக இருக்குது. ரெட்டு, மஞ்சள் கலரு, ஒயிட்டு பிளாக்கு பேர், அப்புறம் ரெட்டு. இது பாருங்கள், இதுவும் கண்ணை பறிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அந்த டிசைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்காரங்கெல்லாம் மயங்கிடுறாங்க. நான்லாம் அப்படி தான் ஆசைப்பட்டு இதில் எடுத்துட்டேன். வண்டி நல்லா தான் இருக்குது, குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. இல்லை சொல்கிறேன் நம்ம டிசைனிங் பாருங்கள். பானட்டு ரெட்டு, அப்புறம் பிளாக்ல வந்து டாட் டாட்டா, அப்புறம் ஒயிட்டு, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் டிசைன் டிசைனாக எப்படி சொல்கிறது, இந்த கலரில் மாதிரி இருக்குது, சிமெண்ட் கலர் மாதிரி இருக்குது, எனக்கு சொல்ல தெரில. அப்புறம் பேர் பாருங்கள் ஒயிட் கலரு. மெயினாக சொல்ல போனால் வண்டிக்கு அழகே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். நிக்கல் கலரில், அதாவது கோல்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் இருந்து பார்த்தா வெயிலுக்கு ஆ இது பாருங்க தரமாக தெரியுது. ஓகே நண்பா, வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். நச நசன்னு பேசக்கூடாது, பேசினாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காது சுத்தமாக. Okay bye.